தென்னாடுடைய பெரியவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் பெரியவா போற்றி. பெரியவா திருவடிகளே சரணம், பெரியவா திருவடிகளே சரணம். ஆன்மீக அன்பர்களே, இந்த இனிமையான வேளையிலே எங்கள் சங்கரா தொலைக்காட்சி குழுவினரோடு காஞ்சி மகான் தொடரில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய தலைப்பு உங்கள் இதயங்களை சற்று வருடக்கூடியது. காவி உடை மேல் கருணை கொண்ட கதர் உடை. காவி உடை அப்படின்னோடனே நம்ம கண்ணுக்கு முன்னே 68வது பீடாதிபதி குருமகா சன்னிதானம் நமக்கு குறையாத செல்வத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் தந்து இந்த மண்ணையும் மக்களையும் உய்வித்த மகா பெரிய சுவாமிகள் நம் கண்முன்னே வந்து போகின்றார். அந்த கதர் உடை யார்? ஆயிரம் எண்ண கேள்விகள். இந்த மழைத்துளி மண்ணில் பட்டு குமிழாக வருவதை போல உங்கள் எண்ணத்தில் ஆயிரம் ஆயிரம் எண்ண கேள்விகள் வரும். ஆனால் அதற்கு ஒற்றை விடை உங்களை எல்லாம் குடியாத்தத்திற்கு அழைத்துச் செல்கின்றேன். குடியாத்த பகுதியிலே ஒரு பெரிய காங்கிரஸ் கூட்டம் நடைபெறுகின்றது. ஒருவர் எளிமை குறித்து வீராவேப்பாக பேசுகின்றார். அவர் சட்டையை பிடித்து ஒருவர் இழுக்கின்றார். இழுத்த அந்த மனிதர் சொல்கின்றார், நீ என்ன புகழாதென்ன, படித்தவன், எளிமை, இனிமை, அடக்கம், இதையெல்லாம் இந்த கதர் சட்டையில் இருக்கிறவனை பற்றி புகழாத. இங்கேருந்து கொஞ்சம் தூரத்துக்கு போ, kancheepuram னு ஒரு ஊர், அங்கே மடத்துக்குள்ளே அமைதியாக ஒருத்தர் புரட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காரு பெரியவா, அவரை பாரு எளிமை குறித்து பேசுனார். அப்படி சொன்னவர் இந்த மண்ணுலகத்தில் இன்றைக்கும் இறந்தும் கல்வி கண் திறந்த மனிதராக வாழக்கூடிய காமராசர். இந்த காமராஜர் குறித்து பேசப்பட்டது காங்கிரஸ் கூட்டத்தில். அந்த கூட்டத்திலேயே பெரியவர் குறித்து வியந்து பேசியவர் காமராஜர். முதல்ல காமராஜரை நம்ம தெரிஞ்சுக்கணும். அவர் வாழ்ந்த பிறகு அவர் வாழ்ந்த வீட்டை உரிமையாளர் எடுத்துக்கொண்டார், பயன்படுத்திய காரை கட்சி எடுத்துக்கொண்டது, அவருடைய உடலை நெருப்பு எடுத்துக்கொண்டது, காமராஜ் என்கின்ற பெயரை varalaru எடுத்துக்கொண்டது என்று சொல்லருவியாக இருக்கக்கூடிய தமிழருவி ஐயா மணியன் அவர்கள் அப்படி நெஞ்சம் நிமிர்த்தி பேசுவார். மணிக்கணக்காக கேட்கலாம். அந்த கர்ம வீரர் காமராஜருடைய பிறந்த தினம் அண்மையிலே தமிழகத்தில் கொண்டாடப்பட்டது. எல்லோரும் கோலாகலமாக கொண்டாடினார்கள். காரணம், கல்வி கண் திறந்தது, எல்லோருக்கும் அந்த மதிய உணவை தந்து மகிழ்ந்த அந்த வள்ளல் kanchi mahaan மீது மிகுந்த அன்பும் பாசமும் கொண்டவர். ஒருமுறை தேர்தல் நிதி வசூல் செய்வதற்காக kancheepuram போகின்றார். அவருடன் எழுத்தாளர் புகழ்பெற்ற மனிதர் பரணிதரன். kanchi பெரியவர் மீது அளவு கடந்த பக்தி அன்பு கொண்டவர்.
பெருந்தலைவரிடம் வேண்டிக் கொண்டு வாங்க நம்ம kancheepuram போகிறோம், அப்படியே பெரியவாளை போய் சேவிச்சிடலாம். அவர் சொன்ன ஒத்த வார்த்தை பாருங்க. அதாவது நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறது தேர்தல் வேலை, தேர்தல் நிதி வசூலுக்காக. அந்த சமயத்தில் போய் பீடத்தில் இருக்கக்கூடிய ஐயாவை பார்த்தா, பீடத்தில் இருக்க ஐயாவை பார்த்தா அவருக்கும் அழகு இல்லை, அவருக்கும் மரியாதை இல்லை, நமக்கும் அது முறையற்ற செயல்னாரா. எவ்வளவு உன்னதமான விஷயம். நம்ம நெத்தியில் காவியை போட்டு, கழுத்தில் உத்திராட்சத்தை போட்டு, இடுப்பில் காவியை கட்டிட்டு இங்கெல்லாம் அழுக்காக இருக்கும். ஆனால் எந்த சின்னங்களுமே பூசாமல் மனதில் வெண்மையோடு வாழ்ந்த காமராஜர் சொன்ன வார்த்தை பாருங்க. பெரியவரை சேவிக்கணும்னா அதுக்குன்னு தனியாக போகணும். பெரியவர் பல சமயம் மடத்தில் கேட்பாங்களாம், என்ன அதிசயமாக இருக்குது வந்திருக்கேன்னு பேரை சொல்லி ஒருத்தர் கேட்டால் அவர் சொல்லுவாராம், என் மச்சினிச்சிக்கு கல்யாணம், புடவை எடுக்க வந்தேன் kancheepuram, அப்படியே பார்க்க வந்தேன். என் மாமா பொண்ணுக்கு கல்யாணம், இங்கே சொந்தக்காரன் இருந்தது, அப்படியே அவளுக்கு பத்திரிக்கை வைக்க வந்தோம், பெரியவாளை சேவிக்க வந்தோம். எங்கள் ஊரில் சமஷ்டி பூணல் போடுறோம், சில பேருக்கு வேஷ்டி நன்னா பார்த்து எடுக்கலான்னு kancheepuram வந்தோம், அப்படியே பெரியவாளை சேவிச்சுட்டு போனோம். அப்போ பெரியவா சிரிச்சுட்டே, ஓ நீங்கள்லாம் வேறு வேலைக்கு வந்தவா அப்படியே மடத்துக்கு வந்திருக்க, மடத்துக்கு வந்துட்டு மற்ற பணி பார்க்கறதுக்கு வரல அப்படின்னு கிண்டலாக சிரிப்பாராம். இது எல்லாம் யாருக்கு? அந்த தர்மத்தின்படி இல்லையேன்னு சுட்டி காட்டுறார். ஆனால் கோவில் குளம்னு தன்னை அடையாளப்படுத்திக்காத கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் எவ்வளவு நேர்த்தியோட உண்மையோட தேர்தல் நிதி வசூல் கூட்டத்துக்கு போகும்போது நம்ம மடத்துக்குள்ளே போகக்கூடாது, அதுக்குன்னு தனியாக போகலாம், அதை அப்படியே வச்சுக்கோங்க. ஒரு நாள் திருவண்ணாமலை போகிறார். அதே பரணிதரன் எழுத்தாளர்கிட்ட சொல்கிறார், நான் திருவண்ணாமலை நெடும்பயணம் போக வேண்டியிருக்கு, முதல்ல kancheepuram போய் என் உடம்பும் முன்ன மாதிரி இப்போ சரியாக இல்லை, பெரியவரை பார்த்துட்டு அவங்கள வணங்கிட்டு, எப்படி அவர் வார்த்தையில் ஐயாவை வணங்கிட்டு நம்ம திருவண்ணாமலை போகலாம் வாங்கன்னாங்களாம். அவர் கார் திருமலைப்பிள்ளை ரோட்லேருந்து புறப்பட்டு kancheepuram போது மடத்துக்கு சொல்லி அனுப்புகிறாங்க. எதுவுமே பேசலையாம் பெரியவா. ஒரு ஆடம்பரமும் இங்கே வேண்டாம், அவர் பாட்டுக்கு வந்துட்டு போட்டோம். எளிமையின் சொரூபம் காமராஜர், இனிமையின் சொரூபம் பெரியவா. வந்திருக்காங்க, ரெண்டு பேரும் வாய் விட்டு பேசலை, மனதால் பேசி கொண்டிருக்கிறார்கள், விழியால் பேசி கொண்டிருக்கிறார்கள். ஒன்றுமே பேசலையாம் காமராஜர். ஆனால் பெரியவா காமராஜர்கிட்ட கேட்டாலாம், என்ன வேணும்னு கேளுன்னாராம். ஒன்றுமே சொல்லலையாம். மக்கள் கஷ்டம் இல்லாமல் நன்னா இருக்கணும், மக்கள் கஷ்டம் இல்லாமல் நன்னா இருக்கணும் அப்படின்னாங்களாம். இதுதான் காமராஜர் வைத்த விண்ணப்பம். அதுக்கு பெரியவா சொன்னாலாம், எல்லாம் சேமமாக நடக்கும், எல்லாம் சேமமாக நடக்கும் அப்படின்னு குங்குமம் கல்கண்ட பிரசாதமாக போட்டு இந்தாங்கோ அப்படின்னாராம். அதை வாங்கி கையிலேயே பத்திரப்படுத்தி வச்சிருந்த காமராஜர் காரில் ஏறணுன்னு டிரைவர்கிட்ட சொன்னாராம், இந்த பொக்கிஷத்தை பத்திரமா வச்சு வீட்டில் கொடுத்துடணும், மறந்துடாத. வீட்டிலன்னா அவரே பேச்சுலர்.
தான் வீட்டில் ஒரு பொருளை, ஒரு துண்டோ துணியோ நினைவு பரிசோ எதை கொடுத்தாலும் பொருட்படுத்தாத காமராஜர் அந்த குங்குமத்தையும் கல்வெட்டையும் ஓட்டுநர்கிட்ட சொல்லியிருக்கார், வீட்டில் இந்த பொக்கிஷத்தை பத்திரமா கொடுத்துடணும். அப்போ பெரியவர் மீது காமராஜர் வைத்திருந்த அளவு கடந்த அந்த அன்பு, மரியாதை, ஞானம், காமராஜருக்கு பெரியவர் செய்த அந்த மகோ உன்னதமான மரியாதை, இதையெல்லாம் நினைத்து பார்க்கின்ற போதே உடம்பு சிலிர்க்கிறது, உள்ளம் மகிழ்கிறது. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.